ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்லேருந்து அருமையான வண்டி இண்டிகா போட்டுருந்தேன் பாருங்க. வீடியோவில் ஷாப் வீடியோவில் போட்டிருந்தேன். வண்டி அட்டகாசம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கஸ்டமர் சொன்னார். அண்ணன்னு பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் தொடூர்லேருந்து வராருங்க அண்ணன். வந்து வண்டி பார்த்தாரு. சர்ச்சு ஊழியர் தான் பண்ணுறதுக்காக தான் அந்த வண்டியை வாங்குறாரு அவர். பாசிங் போகிறதுக்காக போ வரதுக்காக சர்ச்சுக்காக வண்டி வாங்குறாரு. வண்டி வந்து ஒன்னே கால் வண்டி வேலை சொன்னாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் பேசி வெறும் எழுபத்தஞ்சாயிரம் எடுத்து கொடுத்தேன் வண்டியை. வண்டியை வெறும் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி நான் எடுத்து கொடுத்தேன். சப்ஸ்கிரைபர் தான் நான் சொல்கிறது. அண்ணனுடைய கருத்துக்கிறேங்க. எங்கேருந்து வர சொல்லுங்க.
நான் காஞ்சிபுரம் மாவட்டத்துலேருந்து வரோம். ஆஹ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து ஆஹ் வந்தோம், கார் பார்த்தோம். எங்களுக்கு இந்த இண்டிகா கார் பிடிச்சிருந்தது. அதனால இந்த வண்டியை நாங்கள் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்தோம்.
என்ன விலைக்கு எடுத்தீங்கன்னா?
ஆஹ் அண்ணன் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. ஆஹ் அண்ணனுக்கு எங்கள் குடும்ப சார்பாக வணக்கம். அதே மாதிரி ஆஹ் மற்றவங்களும் இதை பார்த்துட்டு இதை பார்க்குறவங்க எல்லாரும் ஆஹ் வந்து இந்த கா இந்த மாதிரி காரு கம்மி விலையில கார் கொடுக்குறாரு, வாங்கிக்க. எல்லாரும் அவருக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்க. வணக்கம், நன்றி. சரி, சோத்திரம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நாளிலும் கூட அன்பு சகோதரர் ஆஹ் இந்த இடத்துல ஆஹ் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அந்த கார் சேல்ஸ் அதிகமாகும்படியாக கூட நாங்கள் அது வேண்டுகிறோம். இதனாலே எங்களுக்கு உதவியாக ஆஹ் பணம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது ஒரு உதவியாக எங்களுக்கு அவர் செய்து கொடுத்திருக்கிறார். அவருடைய பணி சிறப்பாக அமையணும். அவர் பண தேவைகளை சந்திக்கப்படணும். இன்னும் அநேக வாகனங்கள் அவர் அநேகருக்கு உதவி செய்ய வேண்டும். அவருடைய கரங்கள் உயர்த்தப்படும். அவர் குடும்பம், அவருடைய உறவினர்கள், வேலை செய்கிற அனைவரும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தர் கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்கள் அண்ணனும் வந்து நல்லபடியாக குணமாயிடணும்.
பாருங்க, காஞ்சிபுரம் மாவட்டம் கொடூர் போய் பாருங்க. அட்டகாசமான அருமையான இண்டிகாங்க. போயிடுச்சு அங்கிள் ஆண்டி. சின்ன வேலை இல்ல, சூப்பரா போயிடுச்சு அங்கிள் ஆண்டி. கிளம்பு வண்டி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண, பக்கத்துல பெல் கிளிக் பண்ணிட்டு பாருங்க அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.